Hi.
Our hearts beat to the city streets. We began to feel the fire.
Welcome back to our channel Ani's wave. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கழிச்சு வீடியோ போட்ட மாதிரி இருக்குது. அது எதுக்குன்னா, நாங்கள் ஒரு லாங் டே ட்ரிப் போயிட்டு வந்திருக்கோம். அதனால தான் வீடியோ போடுற முடியலை. நான் ட்ரிப் எக்ஸ்ட்ரா டே தான் வந்தோம். எதுக்காக இந்த திடீர் ட்ரிப்புனா, அக்கா பொண்ணு ஸ்கூலுக்கு வந்து ஸ்ப்ரிங் ஹாலிடேன்னு. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இந்த ட்ரிப்பை பிளான் பண்ணோம். ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து அது சர்ப்ரைஸ் தான். எப்படின்னா, என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நிஜர் கண்ட்ரியில் இருக்கிற அகடஸ்ங்கிற ஒரு இடத்துக்கு தான் நம்ம போட்டோம். என்னோட இது அகடஸ்னால் எப்படி இருக்குங்கிறதே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இதே மாதிரி தான் இருக்கும்னு நினச்சிட்டே ஃபுல்லாக ட்ரிப் பிளான் ஃபுல்லாக அப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. கண்ட்ரி ஏர்போர்ட்லேயே இறங்கி எப்பவுமே எனக்கு மொரக்கோ கண்ட்ரின்னு ஒன்று ஆஃப்ரிக்காவில் இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. ஆஃப்ரிக்கானா எப்படி இருக்குது, ஒரு டெசர்ட் ஏரியா, ஸோ வெயில் அந்த மாதிரி தான் இருக்குங்கிற மைண்ட் செட்டில் தான் ஃபுல்லாகவே இருந்துச்சு. ஓகே, நம்ம அதை நினச்சிட்டே இருந்து இது கிடைக்கிறது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போகும்போது தான் தெரிஞ்சிச்சு, ஓ மொரக்கோ கண்ட்ரிங்கிறது ஒரு, ஏன்னா துபாயில் வந்து எல்லா விஷயமும் இருக்குது, ஆனால் வெயில் அதிகமாக இருக்கும். இங்கே வந்து வெயிலே ஒன் டே டூ டே த்ரீன்னு ஒவ்வொரு பிளான் இருந்துச்சு. ஒவ்வொரு பிளானுமே எக்ஸிக்யூட் பண்ணி நல்லாவே என்ஜாய் பண்ணோம். எங்களுக்குன்னு ஒரு கைட் கொடுத்தாங்க, அவங்களும் வந்து நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஏர்போர்ட்டுக்கு போனதையும் டே ஒன் எங்கெல்லாம் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோம், என்ன பண்ணோங்கிறதையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
Our hearts beat to the city streets.
அன்றைக்கி மார்னிங் வந்து நாங்கள் லக்கேஜ்லாம் பேக் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். லக்கேஜ் வந்து பெர் பர்சனுக்கு வந்து twenty three K G allowed. Dresses அவ்வளோவா வெயிட்டாக இருக்க போகிறதில்ல. ஸோ எனக்கும் டாமுக்கும் சேர்த்து ஒரே சுட்கேஸே கரெக்டாக இருந்துச்சு. வீட்டிலேருந்து ஏர்போர்ட் டிஸ்டன்ஸ் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ். டிபார்ச்சர் டைம் வந்து த்ரீ ஓ கிளாக் தான். வீட்டிலேருந்து நைட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் கிளம்பிட்டோம்.
Wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild. Now the morning is the afternoon. We lay awake in bed.
ஏர்போர்ட்டுக்கும் ரீச் ஆயாச்சு. ஸோ எங்களை செக் பண்ணிட்டு உள்ளே அனுப்பிட்டாங்க. போர்டிங் பாஸில் கூட டெஸ்டினேஷன் கசப்ளாக்கான்னு போட்டிருந்துச்சி. Casablanca வந்து மொராக்கோ கண்ட்ரிங்கிறது எங்களுக்கு சுத்தமாக ஸ்ட்ரைக் ஆகலை. டின்னர்லாம் வீட்லேயே முடிச்சுட்டு வந்துட்டோம். ஃப்ளைட்டில் வந்து ஸ்நாக்ஸு, ட்ரிங்க்ஸு அதே மாதிரி கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு கொடுத்த ஸ்நாக்ஸில் என்னதெல்லாம் இருந்துச்சுன்னா, லஸ்ஸி, அப்புறம் choco cake, non veg or veg அவங்களே கேட்பாங்க. நம்ம நான்வெஜ்ஜுன்னு சொன்னனால எங்களுக்கு சிக்கன் சாண்ட்விச் கொடுத்துருக்காங்க. காஃபி, ஸோ காஃபியும் கிடைக்கும், அதுவும் வேணுனாலும் நம்ம வாங்கி குடிச்சிக்கலாம். டியூரேஷன் வந்து எங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் தான். ஸோ மொரோக்கோ ஏர்போர்ட்டுக்கு வந்து நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஸோ இங்கே ஏர்போர்ட்க்கு இறங்கின உடனே அங்கே கண்ட்ரி சிம் வாங்குறதுக்காக நம்மளை ஒவ்வொருத்தராக கூப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்மளோட விஷ் தான், வாங்கணுன்னா வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து ரெண்டு சிம் வாங்கினோம். இங்கே உள்ள டிரைவர் அந்த மாதிரி கால் பண்ணுறதுக்காக ரெண்டு சிம் வாங்கினோம். மற்றபடி ஹோட்டல்லே ஒய்ஃபைலாம் இருந்துச்சு. நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே ரீச் ஆன டைம் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் கிட்டே இருக்கும். ஆனால் எயிட் ஓ கிளாக் மாதிரியே இது தெரியாது. செம்ம சில் கிளைமேட்டு. நாங்கள் வெளியே வந்தோடனே எங்களை பிக் பண்ணுறதுக்கு டிரைவர் வந்துட்டாங்க. ஏர்போர்ட்லேருந்து நாங்கள் போகிற ஹோட்டலுக்கு வந்து டிஸ்டன்ஸ் வந்து ஒரு ஒன் ஹவர் இருந்துச்சு. கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டாக தான் இருந்துச்சு.
Casablanca விசிட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டூ டேஸ் கொடுத்துரு.
இங்கே உள்ள ஹோட்டல் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த ஹோட்டலில் நாங்கள் ஸ்டே பண்ணது three day and two night. நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் நேம் என்ன, ஹோட்டல் வேல் டுவன்ஃபா. ஒரு வழியாக ஏர்போர்ட்லேருந்து ஹோட்டலுக்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோம்.
The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild. Now the morning is the afternoon. We lay awake in bed.
நாங்கள் புக் பண்ண ஹோட்டல் எல்லாமே பீச் வியூ தெரிகிற மாதிரி தான் புக் பண்ண சொன்னோம். ஃபோர்த் ஃப்ளோர் தான் கொடுத்துருந்தாங்க எங்களுக்கு. நாங்கள் வந்து டூ ரூம் புக் பண்ணியிருந்தோம். இந்த பால்கனிலேருந்து உங்களுக்கு பீச் வியூ நான் காமிக்கிறேன்.
Laugh so loud as the hours pass. We're gonna do it all again.
So நாங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக போயிட்டோம். இங்கே இந்தியன் ஃபுட்லாம் கிடைக்காது. நம்ம சாப்பிட்ற மாதிரி ப்ரெட்டு, ஜாமு, எக்கு இதெல்லாம் கிடைக்கும். ஸோ அதை வச்சு நாங்கள் அப்படியே மேனேஜ் பண்ணிட்டோம் பிரேக்ஃபாஸ்ட்டை. இந்த டே ஃபுல்லாக எங்களுக்கு எந்த பிளானும் கிடையாது. பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நாங்கள் ஃபுல்லாமே ரெஸ்ட் எடுக்கிறது தான் எங்கள் பிளானே.
And we'll stay young forever. We'll never have regrets. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop.
பால்கனிலேருந்து six ஓ கிளாக் வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் சன் செட் ஆகிறத பார்க்குறதுக்கு. பட் செட் ஆகிறதுக்கு வந்து செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு.
செவன் தேர்ட்டி வரைக்குமே நல்ல வெளிச்சமாக தான் இருந்துச்சு இந்த கண்ட்ரியில். நைட் டின்னரும் லஞ்சும் நாங்கள் வெளியே வாங்கி சாப்பிட்டுட்டோம். நைட் வியூ வந்து சும்மா போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வெளியே சும்மா சுற்றிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எங்களை நைன் தேர்ட்டிக்கு ரெடியாக இருக்க சொன்னாங்க, எங்கள் கைடும் டிரைவரும் பிக்கப் பண்ண வர்றதுக்கு. மார்னிங் நைன் ஓ கிளாக் போல் நாங்கள் ரெடி ஆகிட்டு ஹோட்டல்லே பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் கைடும் கரெக்டாக நைன் தேர்ட்டிக்கு வந்துட்டாங்க. செம டேலண்டடான கைடு. அவங்களுக்கு ஏஜ் சிக்ஸ்டி இருக்கும். அவங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜஸ் வந்து செவன் லாங்குவேஜஸ் தெரியும். இங்கே வந்து மெயினாக ஃபோர் Languages பேசுவாங்க, Berber, English, French, Arabic.
It's also a library. And you have the villa is the white one in the middle. Then you have the conical green roof. That's a traditional palace built in the same architecture as the mosque, Moorish style of architecture. And there is a double wall. This is a double wall. And there is a subway from the residence to a private beach on the right hand side underneath us.
அவங்க எங்ககிட்ட நல்லா எல்லாமே பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு விசிட் பண்ண இடம் என்ன, மாஸ்க் ஹாசன் டூ. இந்த mosque fourteenth largest mosque இந்த ஆஃப்ரிக்கா. மாஸ்க் உள்ளேயும் அலோடு உண்டு, பட் ஃபோட்டோக்கு not allowed. So நாங்கள் மாஸ்க் வெளியே மட்டும் தான் சுற்றி பார்க்க போனோம்.
It was the best we ever had. And we'll stay young forever. We'll never have regrets. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky.
Okay, இதை முடிச்சுட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டாக போன பிளேஸ் என்னதுன்னா ஒரு சர்ச்சுக்கு போனோம். அந்த சர்ச்சில் என்ன ஸ்பெஷல்னா நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் இந்த சர்ச்சை வந்து பில்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில் செகண்ட் வேர்ல்டு வார் வந்தனால ஸோ அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க போல். நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் இந்த கண்ட்ரியில் வந்து இண்டிபெண்டன்ஸ் வந்திருக்கு. ஸோ மறுபடியும் பில்ட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணி நைன்டீன் ஃபிஃப்டி நைனில் தான் முடிச்சிருக்காங்க. ஸோ அதுதான் இதோட ஸ்பெஷலே, ஒரு தேர்ட்டி இயர்ஸோட உழைப்புன்னு சொல்லலாம். இன்னர் ஆர்கிடெக்சர் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. உடஞ்ச கிளாஸ் வச்சே ஃபுல்லாக ஒரு உருவம் வர மாதிரிலாம் நல்லா செதுக்கி வச்சுருந்தாங்க. ஓகே, இது வந்து கத்தோலிக் சர்ச். இந்த சர்ச்சு முடிஞ்சதுக்கப்புறம் தேர்டை நாங்கள் விசிட் பண்ண பிளேஸ் என்னதுன்னா ராயல் பேலஸ். எங்கேயுமே உள்ள அலோ கிடையாது. இருந்து நம்ம பிக்சர் எடுத்துக்கலாம். மொராக்கோவோட கிங்கோட ரெசிடென்ஸ் தான் இந்த ராயல் பேலஸ். இந்த பேலஸ்க்கு நியர்பை ஹேவர் ஸ்ட்ரீட் இருக்குது, அங்கேயும் நாங்கள் போனோம். One place to one place போகிறதுக்கு டென் மினிட்ஸ் ஆகுது. டென் மினிட்ஸ் அங்கே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு டைம் கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நாங்கள் போன பிளேஸ் என்னதுன்னா மொஹமத் we square. இங்கே வந்து எக்கச்சக்கமான பீஜன் இருக்கும். நம்ம வந்து இதுக்கு ஃபீட் பண்ணலாம். நாங்கள் ஹண்ட்ரட் டிராம் பே பண்ணி ஃபீட் பண்ணோம்.
Running wild, never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be Two hearts running wild. We're gonna, we're gonna be. We're gonna, we're gonna.
இதையும் முடிச்சிட்டோம். டைம் ஒன் தேர்ட்டி இருக்கும். சரி சாப்பிட போகலான்னு ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்க்கு கிளம்பிட்டோம். ரொம்ப பெரிய சந்தோஷம் என்னென்னா, எந்த கண்ட்ரிக்கு போனாலும் இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருந்தாலே பெரிய சந்தோஷம்தான்.
We're gonna, we're gonna be two hearts running wild. We're gonna.
Morning visit பண்ணதோட எங்கள் கைடு அவ்வளோதான், அவங்களோட ஒர்க் முடிஞ்சுது. நமக்குன்னு கொடுத்த டிரைவர் எப்போவுமே இருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ராவாக விசிட் பண்ணோன்னா நம்ம அந்த டிரைவர் ஹெல்ப்போடு போய் விசிட் பண்ணிக்கலாம். மற்றபடி கைடு இனிமேல் வரமாட்டாங்க. எப்படியோ செம்ம டயர்டு. டயர்ட்லேயும் வந்து நாங்கள் நல்லா சாப்பிட்டாச்சு. அப்படி எப்பவும் போல் பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, சிக்கன் எல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அந்த டேக்கான பிளான் எங்களுக்கு முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் ஹோட்டல் போகிறதுக்காக மனசு இல்லை. சரி அங்கேயே ஏதாவது பார்க்கலான்னு சொல்லிட்டு மொராக்கோ மால் போகலான்னு சொல்லிட்டு மொராக்கோ மால் கிளம்பிட்டோம்.
We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop, as we shout from.
மாலில் வந்து அக்வாரியம் இருந்துச்சு. ஸோ அக்வாரியம் பார்த்துட்டு ஃபோர் ஓ கிளாக் ஆகிட்டு டைமு. ரிட்டன் ஹோட்டலுக்கு கிளம்பி வந்துட்டோம். அந்த டே ஃபுல்லாக எங்களுக்கு அப்படியே போச்சு. உண்மைக்கு சூப்பராக இருந்துச்சு. டே டூ நாங்கள் எங்கே போனோங்கிறதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.